உலகம் முழுவதும் பரந்து விரிந்து வாழ்ந்து வருகின்ற நமது தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் ஜோதிடர் மதுரை கார்மேகத்தின் பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த February மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் இப்போ காண இருக்கின்றோம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு February மாதம் ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை உள்ள ராசி பலன்களை காண இருக்கின்றோம். தமிழுக்கு தை மாதம் பதினெட்டாம் தேதி முதல் மாசி மாதம் பதினாறாம் தேதி வரை இந்த இடைப்பட்ட காலங்களில் உள்ள ராசி பலன்கள். இந்த February மாதத்திலே வருகின்ற முக்கியமான நாட்களை நாம் இப்பொழுது பார்த்து கொள்வோம். முதலாவதாக February ஒன்றாம் தேதி, அது தேய்பிறை காலம், தேய்பிறை முகூர்த்த நாளாக இருக்கின்றது. February ரெண்டாம் தேதி சனி பிரதோஷம். February மூன்றாம் தேதி தேய்பிறை முகூர்த்த நாள். February நான்காம் தேதி தை அமாவாசை. February பதினாறாம் தேதி வளர்பிறை, சந்திர தரிசனம் காண்பதற்கு நல்ல நாள். February பத்தாம் தேதி சுப முகூர்த்த நாள். February பதினொன்றாம் தேதியும் சுப முகூர்த்த நாள். February பன்னிரெண்டாம் தேதி பீஷ்மாஷ்டமி. February பதிமூன்றாம் தேதி ஒரு முக்கியமான நிகழ்வு, மிகப்பெரிய கிரகங்களான ராகு கேது பெயர்ச்சி அன்றைய தினத்திலே நிகழ்கின்றது. அன்றைய தினத்திலே அனைவருமே சென்று தெய்வ வழிபாடு முக்கியமாக செய்ய வேண்டும். ராகு கேதுவிற்கு அங்கே நடக்கின்ற ஹோமங்கள் அபிஷேகங்களிலே கலந்து கொண்டு அந்த புகையினை சுவாசிக்க வேண்டும். இந்த ராகு கேதுவினுடைய அனுகிரகத்தை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதுபோல் February மாதம் பதினைந்தாம் தேதி சுப முகூர்த்த நாள். February மாதம் பதினேழாம் தேதி பிரதோஷ நாள். February மாதம் பதினெட்டாம் தேதி சுப முகூர்த்த நாள். பத்தொன்பதாம் தேதி பௌர்ணமி விரதம், மாசி மகம் அன்றைய தினத்திலே. அதன் முன்பு தேய்பிறை காலம். February மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி தேய்பிறை முகூர்த்த நாள். இருபத்தி நான்காம் தேதியும் தேய்பிறை முகூர்த்த நாள். இருபத்தி ஐந்தாம் தேதி சஷ்டி விரதம். இந்த முக்கிய நாட்களிலே சிலர் சில காரியங்களை செய்வார்கள். அந்த காரியங்களுக்குரிய நாட்களை நீங்கள் தேர்வு செய்து கொண்டு நீங்கள் பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இப்பொழுது இந்த February மாதத்தினுடைய பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி சாதகமாக இருக்கின்றது, எப்படி பாதகமாக இருக்கப் போகின்றது, சாதகமாக இருக்கக்கூடியவர்கள் நல்ல நல்லபடியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். யாருக்காவது பாதக சூழ்நிலை இருக்கின்றது என்றால் அதை நீங்கள் எச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டு இந்த மாதங்களிலே நீங்கள் தவிர்த்து விட வேண்டும். நான் எப்பொழுதுமே உள்ளதை உள்ளபடி சொல்லக்கூடிய ஒரு ஜோதிடர். உங்களை பூசி மூழ்கி உங்களை சமாதானம் செய்வதற்கோ உங்களை காக்கா பிடிப்பதற்காகவோ நான் எந்த வார்த்தையும் சொல்ல மாட்டேன். இருக்கு என்றால் இருக்கு, இல்லை என்றால் இல்லை. இதுதான் என்னுடைய ஜோதிடம். உங்களை மன மகிழ்ச்சி கொள்வதற்காக, உங்களை சந்தோஷப்படுத்துவதற்காக நான் எந்த வார்த்தையும் சொல்ல மாட்டேன். அதனால் எச்சரிக்கைப்படுத்தும் பொழுது கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். நல்லதாக இருக்கின்றது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்றால் ஆணித்தரமாக நான் சொல்லிவிடுவேன். இந்த மாதம் உங்களுக்கு இந்தந்த நாட்களில் சிறப்பாக இருக்கின்றது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்வேன். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய நண்பர்கள் என்னிடத்திலே ஜாதகம் பார்க்க வேண்டும் விரும்பு என்று விரும்புகின்றவர்கள் தாராளமாக என்னுடைய செல்போன் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாக தொடர்பு கொண்டு உங்களது வாட்ஸ்அப்பிலேயே உங்களது ஜாதகங்களை அனுப்பி வையுங்கள். உங்களுடைய ஜாதகத்திற்கு நான் ஜாதகம் பார்ப்பதற்கு என்ன காணிக்கை விவரம் என்பதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துவேன். காணிக்கை நீங்கள் செலுத்திய பின்பு உங்களது ஜாதகத்தை முழுமையாக எழுதி பார்த்து அதற்குரிய பலனை நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் வாயிலாகவே உங்களுக்கு ரெக்கார்டிங் வாய்ஸிலே அனுப்பி கொண்டு இருக்கின்றேன். அதன் வழியிலே அனுப்புவேன். நன்றாக கேட்டுக்கொண்டு மேலும் சந்தேகம் இருப்பவர்கள் என்னை தொடர்பு கொண்டு தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். கமெண்ட் பாக்ஸிலே நீங்கள் என்னிடத்தை கேள்வி கேட்டு காத்திருப்பவர்கள் தயவுசெய்து எனக்கு நேரமின்மையின் காரணமாக பதில் கூற இயலவில்லை, அதனால் நீங்கள் ஜோதிடர் ஏதோ அகங்காரம் பிடித்தவர் போல் இருக்கின்றார் என்று நினைத்து விட வேண்டாம். வேலைப்பளு அதிகம் இருப்பதால் என்னால் அதை கவனிக்க முடியவில்லை. கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான விஷயங்களை நான் ராசி பலனை சொல்லி வருகின்றேன். அதை நீங்கள் கண்கொண்டு காது கொடுத்து கேட்டால் போதும். கவனமாக இருந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஜாதகம் பார்த்து இன்னும் தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டும், ஏதாவது நல்ல நேரங்கள் என்னுடைய பிறவி ஜாதியின் அடிப்படையிலே தெரிய வேண்டும் என்று விரும்புகின்றால் மட்டும் என்னிடத்திலே ஃபோனிலே தொடர்பு கொள்ளுங்கள். நான் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்க முடியும், கண்டிப்பாக இருப்பேன் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு முறை மட்டுமே காணிக்கையை பெறுகின்றேன். மற்றபடி நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் என்னை தொடர்பு கொண்டு நீங்கள் தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். இப்பொழுது நாம் ராசி பலன்களை காண்போம். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின் இரண்டாவது மாதமாகிய February மாதத்தினுடைய ராசி பலன்களை நான் இப்பொழுது உங்களுக்கு வழங்குகின்றேன். அதாவது இந்த February மாதம் ஒரு முக்கியமான மாதமாக விளங்கப் போகின்றது. காரணம், ராகு கேது பெயர்ச்சி என்பது இந்த மாதத்திலே பதிமூணாம் தேதி நிகழ்கின்றது.
இந்த ராகு கேது பெயர்ச்சி என்பது உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு கட்ட ஒரு கட்டாயமாக உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு விஷயமாக மாறப்போகின்றது. அதனால் இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த நண்பர்கள் இந்த ராகு கேது பெயர்ச்சி அன்று நிச்சயமாக நீங்கள் கோவில்களுக்கு சென்று ஒரு நல்ல முறையிலே தெய்வ வழிபாடை செய்து கொள்ள வேண்டும். அங்கே நடக்கின்ற ஹோமங்களிலே கலந்து கொள்ள வேண்டும். அந்த ஹோமத்திலே வருகின்ற புகையினை சுவாசிக்க வேண்டும். நவகிரகங்களிலே அந்த ராகு கேதுக்கு நடக்கின்ற அபிஷேகங்களை காண வேண்டும். அந்த ராகு கேதுனுடைய பரிபூர்ணமான அனுகிரகத்தை நீங்கள் பெற வேண்டும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். காரணம், கேது பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வாக்குஸ்தானத்திற்கு வருகின்றார். அதே நேரத்திலே குடும்பஸ்தானம் என்பது அந்த இரண்டாம் இடம் ஆகும். ராகு செல்லக்கூடிய இடமோ உங்களுக்கு ஆயுள் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்துக்கு செல்கின்றார். அதனால் கண்டிப்பாக சென்று கலந்து கொள்ளுங்கள். இந்த மாதத்திலே உங்கள் ராசிநாதன் ஆறாம் இடத்திலே மிக வலிமையாக ஆட்சி பலம் பெற்ற நிலையிலே இந்த மாதம் முழுவதும் இருக்கின்றார். அமர்ந்த இடமோ ஆறாம் இடம். அதனால் உங்களுக்கு அதிகமான தன்னம்பிக்கை, தைரியம், மன வலிமை, யாரையும் எதிர்க்கின்ற ஆற்றல், இப்படி ஒரு பல வகையிலே உங்களுக்கு ஒரு ஒரு சாதகமான சூழ்நிலையிலே உங்கள் ராசிநாதன் அமர்ந்திருக்கின்றார். அந்த தைரியம், தன்னம்பிக்கை நல்ல விஷயங்களுக்கு பயன்பட வேண்டும். அது வீணாக வீண் செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய, வெட்டி செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களுக்கும் பயன்படக்கூடிய சூழ்நிலையிலே தான் இப்போது அமர்ந்திருக்கின்றது. அதனால் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தால் அதை சாதகமாக மாற்றக்கூடிய ஒரு மன வலிமை உங்களுக்கு வந்துவிடும். ஏனென்றால் உங்கள் ராசியிலே குரு பகவான் அமர்ந்திருக்கின்றார். எப்படி நுட்பமாக செயல்பட்டால் நாம் வாழ்க்கையிலே வெற்றி அடையலாம் என்பதை அவர் கற்றுக் கொடுப்பார். ஏனென்றால் இப்பொழுது ஒரு தெய்வத்தினுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு இருக்கின்றது. அதனால் எவ்வளவு ஒரு வேகமாக நீங்கள் செயல்படக்கூடிய சூழ்நிலையில் இருந்து வந்தாலும் அதை சாதகமாக மாற்றுவதற்கு அந்த குருவினுடைய அனுக்கிரகம் இப்பொழுது பரிபூர்ணமாக இருக்கின்றது. அதனால் நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சாதகமான மாதமாக விளங்கப் போகின்றது என்பதிலே மாற்று கருத்துக்கு இடமில்லை. அதே நேரம் உங்களது ராசிக்கு இரண்டாம் வீடு வாக்குஸ்தானத்திலே சனி அமர்ந்திருக்கின்றார். அதனால் வார்த்தைகளிலே கவனம் தேவை. எப்பொழுதுமே இந்த சனி குடும்பஸ்தானத்திலிருந்து அமரும் பொழுது குடும்பத்திற்குள்ளே சில குழப்பங்களையும் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையும் இருப்பார். அதனால் உங்களுக்கு தெய்வத்தினுடைய அனுக்கிரகம் இருப்பதால் அது காப்பாற்றப்படும். இருப்பினும் நீங்களும் எச்சரிக்கையாக இருப்பது என்பது உங்களுக்கு நல்லது. அதே நேரத்திலே இளைய சகோதரர்கள் மற்றும் தாயார் மூலியமாக ஏதேனும் நிறைய நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் இப்பொழுது உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்றது.
வருகின்ற பதிமூணாம் தேதிக்கு மேலே கேது பகவான் இரண்டாம் இடத்துக்கு வந்த பின்பு குடும்பத்திலே ஒரு ஆன்மீகம், ஒரு அதிக சிந்தனை, ஆன்மீக நாட்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கின்றது. நல்ல நல்ல விஷயங்கள், நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நன்மையான காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. புதிய கல்வி முறைகளும் புதிய விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கும் நீங்கள் ஆர்வம் காட்டப் போகின்றீர்கள். இந்த ஒன்றரை ஆண்டு காலம் என்பது ராகுகேது பயிற்சிக்கு பின்பு உங்களுக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கும். அதே போல் உங்களுக்கு புத்திர காரகன் ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி குரு பகவான் உங்கள் ராசியிலே அமர்ந்திருக்கின்றார். பிள்ளைகள் உங்கள் மீது அதிக பற்று பாசத்துடன் இருப்பார்கள். அதே நேரத்திலே பிள்ளைகளுக்கு தெய்வத்தினுடைய அனுக்கிரகம் பரிபூர்ணமாக இருக்கின்றது. பெரிய மனிதனுடைய ஆதரவு இருக்கின்றது. ஏதேனும் பிரச்சனை இருந்தாலும் அது தெய்வத்தினுடைய அனுக்கிரகத்தால் காப்பாற்றப்படும். ஆனால் பிள்ளைகளை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆறாம் இடத்திலே வலிமையாக செவ்வாய் அமர்ந்திருப்பதால் ஏதேனும் தேவையில்லாத ஒரு விஷயங்களுக்காக, அதிகமாக ஒரு ஆடம்பரத்திற்காக கூட நீங்கள் செலவு செய்வதற்காக நீங்கள் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருக்கின்றது. அதனால் கடன் வாங்க வேண்டாம். கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை உங்களுக்கு நல்லதாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நேரத்திலே நீங்கள் வாங்குகின்ற கடன் என்பது அது வீண் செலவுகளை மட்டுமே ஏற்படுத்தும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் உங்கள் ராசிநாதன் ஆறாம் இடத்திலே அமர்ந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்கின்றார். ஒரு பிரயோஜனமற்ற வகையிலே தேவையில்லாத நண்பர்களுக்காக தேவையில்லாத விஷயங்களுக்கு தலையிட்டு அதனால் கடன்பட்டு அதனால் செலவு செய்யக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும். எச்சரிக்கையாக இருந்தால் நீங்கள் காப்பாற்றப்படலாம். நான் எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்தையும் ஒளிவு மறைவின்றி சொல்லக்கூடிய ஒரு நபராக இருப்பதால் உங்களுக்கு நல்லது மட்டுமே சொல்லி உங்களுடைய நல்ல பேரை வாங்க நான் விரும்பவில்லை. உள்ள விஷயத்தை சொல்லி பாதகமான சூழ்நிலையும் எடுத்து சொல்லி உங்களை காப்பாற்றுவதே எனது குறிக்கோளாக இருக்கின்றது. நீங்கள் காப்பாற்றப்பட்டால் உங்களது புண்ணியம், அந்த புண்ணியமானது எனக்கு வந்து சாரும். அதனால் நிச்சயமாக எந்த விதத்திலும் நீங்கள் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என்பதிலே நான் கவனமாக இருக்கின்றேன். முன்னெச்சரிக்கையாக நான் சொல்வதை நீங்கள் கருள் கருத்தோடு கேட்டுக்கொள்ளுங்கள். அதுதான் உங்களுக்கு நண்ப நல்லது. பட்ட பின்பு நீங்கள் உணர வேண்டாம். படுவதற்கு முன்பே சொல்வதை கேட்டால் நிச்சயமாக நன்மை கிடைக்கும். அதனால் சொல்வதை கருத்தாக கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். உங்கள் ஏழாம் வீட்டிற்கு அதிபதி சுக்கிர பகவான் இப்பொழுது தனஸ்தானத்திலே அமர்ந்திருக்கின்றார். உங்களது இல்லற துணையின் மூலியமாக ஏதேனும் நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு, உங்கள் குடும்பத்திற்கு தேவையானவற்றை அவரே உங்களுக்கு முன்னின்று செய்து கொடுக்கக்கூடிய நல்ல வாய்ப்பான நேரமாக இந்த மாதம் விளங்கி கொண்டிருக்கின்றது. வருகின்ற இருபத்தைந்தாம் தேதி வரை உங்களுக்கு அந்த சாதகமான சூழ்நிலை இருந்து வருகின்றது. உங்களை இல்லற துணைக்கும் குரு பார்வை இருக்கின்றது ஏழாம் வீட்டிற்கும். அதனால் நிறைய பேர் திருமணமாகாமல் இருப்பவருக்கெல்லாம் இப்போ திருமண யோகம் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. வாய்ப்புகளை தவறவிட வேண்டாம். தவறவிட்டால், வியாழ நோக்கம் போய்விட்டால் உங்களுக்கு மீண்டும் கிடைப்பது என்பது ஒரு அரிதான விஷயமாகும். இருக்கின்ற பொழுதே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லற துணையும் உங்களுக்கு தெய்வத்தினுடைய அனுகிரகம் பெற்றவர்களாக விளங்கி கொண்டிருக்கின்றார்கள். உடல் ஆரோக்கியத்திலே சற்று கவனம் தேவை. உங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். சனிபகவான் பார்வை எட்டாம் இடத்திற்கு இருக்கின்றது. எட்டுக்குடையவன் சனி பகவானால் பார்க்கப்பட்டு கொண்டிருக்கின்றார். அதனால் உடல் ஆரோக்கியத்திலே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்கள், முக்கியத்துவம் கொடுங்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒன்பதாம் இடத்திலே ராகு அமர்ந்திருக்கின்றார்.
பதிமூணாம் தேதி வரை அங்கே இருக்கப் போகின்றார். ஒன்பதாம் இடம் என்பது ஒரு முக்கியமான இடம் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு. அது ஒரு திரிகோணஸ்தானம், மகாலட்சுமிக்குரிய வீடு. அந்த வீட்டிற்கு அதிபதி சந்திரன். அந்த சந்திரனுக்கு நேர் எதிர்கிரகமாக ராகு விளங்குவதால், கேதுவால் பார்க்கப்படுவதால் ஒன்பதாம் வீடு. கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக பூர்வீக சொத்துக்கள் விஷயத்திலே உங்களுக்கு எந்த விதமான நன்மையும் கிடைத்திருக்க வாய்ப்பில்லை. அது அப்படியே தலைகீழாக மாறப்போகின்றது பதிமூணாம் தேதிக்கு மேலே. பூர்வீக சொத்துக்கள் மூலியமாக உங்களுக்கு நிறைய நல்ல காரியங்கள் நடக்கப் போகின்றது. எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கப் போகின்றது. அதனால் இந்த ராகு கேது பயிற்சி என்பது உங்களுக்கு ஒரு சாதகமான விஷயமாக மாறும் என்பதிலே உறுதியாக நான் கூறிக்கொள்கின்றேன். தொழில் ரீதியாக அனைவருக்குமே இந்த மாதம் என்பது ஒரு சாதகமான மாதமாக விளங்கப் போகின்றது. ஏனென்றால் சூரியன் இந்த மாதம் பதிமூணாம் தேதி வரை ஒரு சாதகமற்ற சூழ்நிலை இருந்து வந்தாலும் பதிமூணாம் தேதிக்கு மேலே ஒரு சாதகமான சூழ்நிலைக்கு செல்கின்றார். நான்காம் இடத்திலே அமர்ந்து உங்களுக்கு லாபஸ்தான அதிபதியோடு சேர்ந்து உங்கள் தொழிற்சானத்தை பார்க்க போகின்றார். அதனால் பதிமூணாம் தேதிக்கு மேலே புதிய முயற்சியில் இறங்குபவர்கள் தாராளமாக இறங்கிக் கொள்ளலாம். அதுவரை பொறுமையாக செயல்பட வேண்டும். முதலீடு செய்பவர்களுக்கும் பதிமூணாம் தேதிக்கு மேலே நீங்கள் முதலீடு செய்யுங்கள், அது உங்களுக்கு வெற்றியை தரும். அனைத்து துறையை சார்ந்தவர்களுக்கும் சரி, வெளியூர், உள்ளூர், வெளிநாடு என்று இருக்கின்ற அனைவருமே, உடல் உழைப்பாளிகள், முதலீட்டாளர்கள், தொழிலாளர்கள், தொழிலதிபர்கள் என்று அனைவருக்குமே இது பொருந்தும். அதனால் பதிமூணாம் தேதிக்கு மேலே நீங்கள் நிறைய காரியங்களை சாதிப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் உருவாகும், பயன்படுத்தி கொள்ளுங்கள். தொழில் ரீதியாக கடன் யாராவது எதிர்பார்த்திருந்தால் நிச்சயமாக அது கிடைக்கும். அதனால் நிச்சயமாக அதை வைத்துக்கொண்டு நீங்கள் பயன்பெறலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். லாபஸ்தானாதிபதி உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் நிச்சயமாக எடுத்த காரியத்தில் வெற்றி பெற்று சாதகமாக மாறும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். எந்த விதத்திலும் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சாதகமான மா விளங்குகின்ற மாதமாக விளங்கி கொண்டு வருகிறது. நீங்கள் வாயடக்கம் தேவை. அதே நேரத்தில் வீண் செலவுகளை குறைக்க வேண்டும், கோபத்தையும் கட்டுப்படுத்த வேண்டும். இவை செய்து வந்தால் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சாதகமான மாதமாக விளங்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே நேரத்திலே இந்த ராகு கேது பயிற்சியானது உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்பதை தெரிவித்து விட்டேன். இருப்பினும் நான் ராகு கேதுவுக்கு என்றே தனியாக வீடியோ கொடுத்திருக்கின்றேன், அதையும் பார்த்து கொள்ளுங்கள். அதே நேரத்திலே இந்த ராகு இந்த மாதம் பயிற்சியாவதால் ஒரு முக்கியமான கருத்தினையும் நான் உங்களிடத்திலே தெரிவிக்கின்றேன். ராகு பகவான் சென்று அமரக்கூடிய இடமோ மிதுன ராசி, கேது பகவான் வந்து அமரக்கூடிய இடமோ தனுசு ராசி. மிதுன ராசி என்பது ஒரு ஆர்கியூமெண்ட் பிளேஸ், தனுசு ராசி என்பது ஒரு ஜட்ஜ்மெண்ட் பிளேஸ். அதனால் இந்த ராகு கேது பயிற்சி என்பது பலருக்கு ஒரு தீர்ப்பை வழங்கக்கூடிய ஒரு நிலையிலே இருக்கின்றது. கேதுவோ ஞானக்காரகன், ஒரு தெய்வீக சிந்தனையை ஏற்படுத்தக்கூடியவன், நியாயமான கிரகங்களுக்கு அவரும் ஒரு அதிகாரி, நீதியை நிலைநாட்டக்கூடியவர் இந்த கேது பகவான். பல நீதிபதிகளுக்கு இந்த கேதுனுடைய அனுகிரகம் இருந்தால்தான் அந்த இடத்திலே அமர முடியும். அப்படிப்பட்ட ஒரு நியாயவாதி இந்த கேது. அவர் தனுசு ராசியிலே வந்து அமர்கின்றார், நீதியை நிலைநாட்டக்கூடிய இடத்திலிருந்து அமர்கின்றார். அதனால் அனைவருக்குமே அவர்கள் அவர்கள் செய்த பாவ வினைகளுக்கு ஏற்ப, அவர்கள் அவர்கள் செய்த நல்ல வினைகளுக்கு ஏற்ப பல பயன்களையும் பல தண்டனைகளையும் நீங்கள் அனுபவிப்பீர்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதாவது குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால், அரசு துறையில் இருப்பவர்கள், அரசியல்வாதிகள், நீதித்துறையில் இருப்பவர்கள், இப்படி அதுபோல உடன் பிறந்த சகோதர சகோதரிகளின் சொத்துக்களை அபகரித்தவர்கள், பொது வாழ்க்கையில் இருந்து கொண்டு மக்கள் விரோதமாக செயல்பட்டவர்கள், பிறருடைய பணத்தை அபகரித்து தான் நன்றாக வாழ்ந்து கொண்டு தன் குடும்பத்தையும் செழிப்பாக வாழ வைத்து மற்றவர்களை கஷ்டப்படுத்தியவர்கள், இப்படி பல வகையிலே கண்ணுக்கு தெரிந்து தவறு என்று தெரிந்தும் உணர்ந்தும் செய்த அனைவருக்குமே இது ஒரு நீதி வழங்கக்கூடிய நேரமாக வரப்போகின்றது. அதனால் கவனமாக இருக்க வேண்டும். அதே நேரத்திலே கடந்த பதினெட்டு ஆண்டுகளாக என்னுடைய சொத்தை அபகரித்து கொண்டு கண்முன்னே நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றானே, நாம் அனைத்தும் இழந்து தெருவில் நிற்கின்றோமே என்று உணர்ந்தவர்களுக்கெல்லாம் நீதி கிடைக்கப் போகின்ற ஒரு நேரம். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் இப்பொழுது இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்திருக்கின்றது. நான் சொல்வது கண்டிப்பாக இந்த ஒன்றரை ஆண்டுகளுக்குள்ளாக நிச்சயமாக நடக்கும். அதை உணரும் பொழுது நீங்கள் உணர்வீர்கள். அதனால் இந்த ராகு கேது பெயர்ச்சி நடக்கின்ற நேரத்திலே உங்களுக்கு மனசாட்சிக்கு தெரியும் நாம் யார், நாம் எப்படிப்பட்டவர், எப்படி நாம் வந்தோம் என்பது. அதனால் நீங்கள் ஒவ்வொருவரும் மனசாட்சியை தொட்டு கேள்வி கேட்டுக்கொண்டு நீங்கள் சென்று அந்த ராகு கேதுனுடைய பாதத்திலே சரணடைவதுதான் உங்களுக்கு நல்லது. எந்த ஒரு பாதகமும் பாதிப்பும் உருவாகாமல் இருக்க அந்த ராகு கேதுனுடையதை சரணடையுங்கள். கண்டிப்பாக அது நீங்களாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, என் குடும்பத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் அவர்கள் செய்த வினைகளுக்கு தகுந்தாற்போல் கண்டிப்பாக பலன்கள் கிடைக்கும் என்பதை நான் ஆணித்தரமாக நான் சொல்கின்றேன். அது கண்டிப்பாக நடக்கும். அதே போல நன்மை இதுவரை பிறர் சொத்துக்கு ஆசைப்படாமல் கிடைத்ததை வைத்துக்கொண்டு நேர்மையான வழியில் வாழ்ந்தவர்களுக்கெல்லாம் இந்த ராகுகேது பயிற்சியானது ஒரு நிச்சயமாக ஒரு நல்ல வழியை காட்டி அவர்கள் வாழ்க்கையிலே ஒரு முன்னேற்றத்தை காண்பித்துத்தான் செல்வார்கள். அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பொதுவாக அனைவருமே நீங்கள் அந்த ராகு கேது பயிற்சியன்று தெய்வ ஸ்தலங்களுக்கு சென்று நவகிரகங்களிலே வழிபாடு நவகிரகங்களிலே நடத்தப்படுகின்ற அந்த அபிஷேகங்களை பார்த்து சந்தோஷம் அடையுங்கள். அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுங்கள். அதுபோல ஹோம குண்டங்களை வளர்க்கப்படுகின்ற அந்த புகையை சுவாசியுங்கள். அந்த ராகு கேதுனுடைய அனுகிரகத்தை பெற வேண்டும். அதனால் நீங்கள் பாவ விமோச்சனம் பெற முடியும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இது நாள் வரை நீங்கள் செய்து வந்த சில பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். தெய்வத்தினுடைய சரணடைவை தவிர வேறு வழி இல்லை. தெய்வம் இருக்கின்றது, துஷ்ட சக்திகள் இருக்கின்றன, நவ கிரகங்கள் சுழன்று கொண்டிருக்கின்றன, எந்தவித பிடிமானமும் இல்லாமல் பூமி சுழன்று கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில எல்லாம் இருக்கின்றது என்று தெரிந்தும் அறிந்தும் தவறு செய்பவர்களுக்கு மன்னிப்பு உண்டா என்பதுதான் கேள்வி. அதே நேரத்திலே நமக்கு நமக்கு வாழ்விற்கு பின்னால் மறைவும் இருக்கின்றது, மறைவுக்கு பின்னால் வாழ்வும் இருக்கின்றது, மறுபிறவியும் இருக்கின்றது. மேலே சென்றால் நாம் செய்த பாவவினைகள் தண்டனையும் இருக்கின்றது. எல்லாம் உணர்ந்து கொண்டே தான் தோன்றித்தனமாக இந்த நிலையற்ற செல்வத்திற்காக பல தவறுகளை செய்து வந்த பலருக்கு நிச்சயமாக இந்த ஒன்றரை ஆண்டு காலங்கள் படிப்பினையை ஒரு உணர்த்தும். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையிலே பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும். அதனால் வருமுன் காப்போம் என்பது போல நான் குறிப்பிட்ட இந்த விஷயத்தை மனதில் கொண்டு நான் உங்களை பயமுறுத்துவதற்காக சொல்லவில்லை. நீங்கள் கவனமாக செயல்பட்டால், செய்த தவறை உணர்ந்தால், மனசாட்சிப்படி உணர்ந்தால் நிச்சயமாக மன்னிப்பு உண்டு. அதனால் இந்த ராகு கேதுனுடைய பாதங்களிலே சரணடைவது உங்களுக்கு நல்லது. அதனால் நிச்சயமாக இந்த வழிகாட்டியை நான் சொல்ல வழிகாட்டியாக சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை கவனத்தில் கொள்ளுங்கள். நிச்சயமாக குடும்பம் நன்றாக இருக்கும். உங்கள் அனைவருடைய குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்றே நானும் விரும்புகின்றேன். அதனால் இந்த பாதிப்பை கொடுக்கக்கூடிய இந்த சூழ்நிலையான நேரத்திலே நாம் அவரை சரணடைந்து கண்டிப்பாக பாவவினையிலிருந்து விமோச்சனம் பெறுவோம் என்பதை உங்களுடைய பணிவாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அதுபோல என்னிடத்திலே பலர் ஃபோன் செய்து நான் ராசி பலனை இந்த மாதத்திற்குரியதை சொல்லிவிட்டேன். மீண்டும் ஃபோன் செய்து எனக்கு ராசி பலன் எப்படி இருக்கின்றது என்று கேட்கின்றார்கள். நான் இந்த ராசி இந்த ராசிக்காரர்கள் எனக்கு என்ன இருக்கின்றது கேட்கின்றார்கள். அதைத்தான் நான் உங்களுக்கு கூறியிருக்கின்றேன். அதனால் சொல்லும் பொழுது கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். மீண்டும் மீண்டும் நான் மாதம் மாதம் கொடுக்கின்ற பொழுது அதை கவனத்தில் கொண்டு நீங்கள் வழிபாடு செய்து வந்து கிரகங்கள் என்னென்ன செய்ய வேண்டும் என்று சொல்கின்றனோ அதை கையில் எடுத்துக்கொண்டு நீங்கள் முன்னேறி வர வேண்டும். அதான் என்னுடைய ஆசை. அதே நேரத்திலே கமெண்ட் பாக்ஸில் கேள்விகளை கேட்டுக்கொண்டு காத்திருக்கின்ற நண்பர்கள் தயவுசெய்து மன்னிக்கவும். என்னுடைய நேரமின்மையின் காரணமாக, வேலை பளுவின் காரணமாக என்னால் அதை பதில் சொல்லக்கூடிய சூழ்நிலையில் இல்லை. மன்னித்து கொள்ளுங்கள். தயவுசெய்து நீங்கள் அனைவருமே ராசி பலன்களை விடாமல் பார்த்து வாருங்கள். அதுவே உங்களுக்கு திருப்தியை தரும். அதுபோக நீங்கள் ஜாதகம் என்னிடத்திலே பார்க்க வேண்டும் என்று விரும்புகின்றவர் மட்டும் என்னிடத்திலே ஃபோனிலே தொடர்பு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப்பிலே உங்கள் ஜாதகத்தை அனுப்பி வையுங்கள். காணிக்கை எவ்வளவு என்பதை என்னிடம் தெரிவித்துக் கொள்ளுங்கள். காணிக்கையை அனுப்பி வையுங்கள். கண்டிப்பாக ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக நிச்சயமாக இருப்பேன் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல் இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த மாதத்திலே சந்திராசிரமம் எந்த நேரத்திலே வருகின்றது என்பதை நான் இப்பொழுது உங்களுக்கு கூறுகின்றேன். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு சந்திராசிரமம் என்ன என்பதை காண இருக்கின்றோம். பதினாலாம் தேதி அதிகாலை நாலு நாற்பத்தி ஆறு முதல் பதினேழாம் தேதி காலை எட்டு மணி ஆறு நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கின்றது. அந்த நேரத்திலே கவனமாக இருக்க வேண்டும் என்பதை நான் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன்.